வணக்கம் நண்பர்களே. TNPSC யில் எந்த போட்டித் தேர்வில் எந்த group one, group two, group four எது எடுத்தாலும், கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எதை எடுத்தாலும் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறதுல ஃபஸ்ட்டு வந்து தமிழ், அதுக்கடுத்து மேக்ஸ், தமிழ், அதுக்கடுத்து மேக்ஸ், அதுக்கடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். இந்த தேர்ட் பிளேஸில் உள்ள இந்த கரண்ட் அஃபேர்ஸை எதை படிக்கணும்? ஃபஸ்ட்டு விஷயம் எதைங்க படிக்கணும்? இந்து தமிழ் திசை, தினமணி, தினத்தந்தி. இதை ஆர்டர் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கலாம், இதை ஆர்டர் நம்பர் டூன்னு வச்சுக்கலாம், இதை ஆர்டர் நம்பர் த்ரீன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு சாய்ஸான எனி டூ, ஏதாவது ரெண்டு. சார் தினத்தந்தியெல்லாம் சேர்த்துருக்கீங்க சார், தினத்தந்திலையும் எல்லா நியூஸும் கவர் ஆகுங்க. ஆனால் தேவையில்லாத நியூஸு மோர் அட்ராக்ஷனோடு இருக்கும், தேவையான நியூஸு கொஞ்சம் அட்ராக்ஷன் கம்மியாக இருக்கும். அதை சூஸ் பண்ணுறதுல நீங்கள் இருக்கீங்க. இந்து தமிழ் திசை, தினமணி ரெண்டு ஈக்குவல் வெயிட்டேஜ். தினமணி கொஞ்சம் நல்லா டெப்த்தாக இருக்கும், இந்து தமிழ் திசை டெப்த்தாக இருக்கும். ப்ளஸ் இதே நேரத்தில் சில நியூஸ் அட்ராக்டிவாக கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் சூஸ் பண்ணணுங்க. அப்போது என்னோடய ஆர்டர் கேட்டிங்கன்னா இந்த ரெண்டையும் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டும் எனக்கு கிடைக்காது சார், ஏதாவது ஒன்று தான் கிடைக்குது அப்படின்னா இந்த தினத்தந்தி எடுத்துக்கலாம். சார் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணுமா? படிக்கணுங்க. ஒரு பதினைந்து நிமிடத்துலேருந்து முப்பது நிமிடம் படிக்கணுங்க, கட்டாயம் படிக்கணும். எப்படி சார் படிக்கணும்? இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒரு நிமிஷம். ஆ TNPSC வெப்சைட்டில் போனீங்கன்னா சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கணும். அந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஜென்ரல் சயின்ஸ் அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்களா? இந்த அஞ்சு கொஸ்டினில் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. அப்போது புதிதான கண்டுபிடிப்புகள், புதிதான கண்டுபிடிப்புகள், லேட்டஸ்ட் இன்வென்ஷன் ஏதாவது இருந்துச்சு, அதாவது மெடிசின் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காங்க, நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க மெடிசினுக்கு, அல்லது எந்த துறைக்காக நோபல் பரிசு, என்ன கண்டுபிடிப்புக்காக நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க, புதிதாக சயின்ஸில் ஏதாவது புதிய விஷயங்கள் நடந்திருக்கு, நோய், ஹியூமன் டிசீஸ் சம்மந்தமான நோய், கொரோனாவுக்கு என்ன வைரஸு, இதுக்கு என்ன டெஸ்ட்டு, இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்கள் இருந்தால் அதை குறிப்பெடுத்துக்கோங்க. குறிப்பெடுத்துக்கணும், கட்டாயம் குறிப்பெடுத்துக்கணும். அதுக்கடுத்து ஜாக்ரஃபி. ஜாக்ரஃபியில் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. அதாவது ஜாக்ரஃபியில் அஞ்சு கொஸ்டின் தான். அதில் இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு பிரேக் பண்ணியிருக்கும்ல, அந்த மாதிரியான விஷயம், அதிகப்படியான கிளைமேட் சேஞ்சஸ், அதாவது புயல் அல்லது வெள்ளம், மழை, இதில் ஏதாவது பேர் வச்சுருக்காங்க, அது எந்த நாடு வச்சுது, இல்லை அதுக்கு என்ன அர்த்தம், அல்லது அது எந்த எத்தனை மில்லிமீட்டர், எத்தனை சென்டிமீட்டர் அளவு அதிகமான ஒவ்வொரு நாளும் நியூஸில் வரும். அது இல்லை ரெக்கார்டு இதுவரை இந்த நூற்றி இருபது வருடங்களில் இந்த ஆண்டு அப்படின்னு போட்டிருப்பாங்கல்ல, அந்த விஷயம் மட்டும். அதுக்கடுத்து விவசாயம் சம்பந்தமான புதிய கண்டுபிடிப்புகள், புதிய தொழில்நுட்பங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்து விவசாயம் சம்பந்தமான ஏதாவது திட்டங்கள் இருக்குது, அல்லது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், பேரிடர் மேலாண்மை சம்மந்தமான, என்விரான்மெண்ட் சம்மந்தமான, கிளைமேட் சேஞ்ச் சம்மந்தமான ஏதாவது திட்டங்கள் இருக்குன்னா அதை தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்து இதில் ஹிஸ்ட்ரியில் கிடையாது, இந்தியன் பாலிட்டியில் கரண்ட் அஃபேர்ஸ் உண்டு. உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு யாராவது ஒருத்தர் பதவி ஏற்கிறாங்க அரசு தரப்பில் அப்படின்னா அவங்க எந்த ஆர்டிக்கிள் படி பதவி ஏற்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஆர்டிக்கிளில் கொடுத்துருப்பாங்க. அதை நோட் பண்ணிக்கணும். அது போக ஏதாவது மாநிலங்களில் ஆளுநர் ஆட்சி அந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக நடந்துச்சுன்னா அதுக்கான ஆர்டிக்கிள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து யாரை யார் பதவியேற்பு செஞ்சு வைப்பாங்க, யாரை யார் நியமிப்பாங்க, அதையும் இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதுக்கடுத்து எக்கனாமியில் ரொம்ப முக்கியம், நோபல் பரிசு பொருளாதாரத்துக்கு என்ன துறைக்காக அவங்களுடைய என்ன செயலுக்காக கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது பாப்புலேஷன் இருக்கு இல்லையா, அது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ள டேட்டா தான் கட்டாயம் ஒரு கொஸ்டின் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ள டேட்டா. அதுக்கடுத்து இந்த தடவை என்ன நடந்துச்சு, எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு ஒன்று நடந்துச்சா, வாக்காளர் கணக்கெடுப்பு சீர்திருத்தம், அதை பற்றி ஒரு கேள்வி இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதை பற்றி முக்கியமான ஈவெண்ட் ஏதாவது வந்துச்சுன்னா அதில் எந்த தொகுதியில் தமிழ்நாட்டில் அதிகமான வாக்காளர்கள், எதில் குறைவான வாக்காளர்கள், அது கொஸ்டினில் இருக்குங்க. அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரி கல்ச்சர் அதில் இல்லை, இவ்வளோ விஷயங்கள். அதாவது என்னதெல்லாம் அப்படின்னா எக்கனாமிக்ஸில் இருக்குது, அதுக்கடுத்து பாலிட்டியில் இருக்குது, அதுக்கடுத்து ஜியாகிரஃபி சயின்ஸ், இந்த நாலும் சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புங்க. அடுத்து எப்படி படிக்கணுங்க, நியூஸ் பேப்பரை எப்படி படிக்கணும். ஒரு தினமணி நியூஸ் எடுத்துட்டோம்னா இப்போது ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு, ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மான் விருது அப்படின்னா இந்த விருதை ஃபஸ்ட்டு எந்த துறை கொடுக்குது, யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோம்னா இதிலே கொடுத்துருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு the Indian express குழுமம். அப்போ தினமணியும் இந்தியன் எக்ஸ்பிரஸும் ஒரே செய்தித்தாள் அமைப்பிலேருந்து வெளியே வரக்கூடிய தமிழ் ஆங்கில செய்தித்தாள்கள். அவங்க சார்பாக இந்த ராம்நாத் கோயங்கா சாகித்ய சம்மான் விருது விழா வழங்குறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து இதை யாருக்கு கொடுத்துருக்காங்க, இப்போ அதில் தொடர்ந்து வாசித்தா பங்கேற்ற குடியரசு துணைத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் உடன் அமைச்சர் Palanivel Thiagarajan, New India Express குழுமத்தின் தலைமைச் செயல் அதிகாரி லட்சுமி மேனன், இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போது இந்த விருது அதுக்கடுத்து உள்ளே கொடுத்துருப்பாங்க, யாருக்கு வழங்கினாங்க அப்படிங்கிறது, அது எந்த துறைக்காக வழங்கினாங்க, இந்த விஷயங்கள் தேவை. அடுத்து இப்போ ஓய்வூதிய திட்டம் முதல்வர் முக்கிய அறிவிப்பு, இதில் இன்னும் அறிவிக்கலை, அறிவிப்பாங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இது சம்மந்தமாக அறிவிச்சிட்டாங்கன்னா அதில் உள்ள டேட்டாவை நம்ம நோட்ஸ் எடுத்துக்கணும், முக்கியமான டேட்டா மட்டும். அடுத்து மின்னணு பொருள் உற்பத்திக்கான திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி. அதாவது புதிதாக மின்னணு பொருட்கள் உற்பத்தி செய்கிறதுக்கு மத்திய அரசு தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. இதில் பெரிய அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இதில் ஒன்றும் நம்ம சொல்கிற அளவுக்கு நோட்ஸ் எடுக்கிற அளவுக்கு இதில் ஒன்றும் டேட்டா இல்லை. அடுத்து ஏற்றுமதி ஊக்குவிப்பு ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடிக்கு இரு திட்டங்கள் அறிவிப்பு. அதுக்கடுத்து ஒன்றும் கண்டென்ட் இல்லை.
இப்போ இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். ஜனவரி நாலு ஐந்து இல் முதியோருக்கு வீடு தேடி ரேஷன் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் வீடு தேடி ரேஷன் பொருள் வரும்? காரணர் கூற்றில் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கும்போது இதை கேட்பாங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டு பேராக எடுத்துக்கோங்க. சென்னையில் பதினைந்து மண்டலங்களில் செயல்படும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நியாய விலைக் கடையில் ஜனவரி நாலு ஐந்து தேதிகள் யாருக்கெல்லாம் முதியோர் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று அத்தியாவசிய பொருள் வழங்கப்படும். அப்போ முதியோருக்கு ரே வீடு தேடி ரேஷன் பொருள் வழங்கப்படுகிறது தமிழ்நாட்டில், ரைட்டு. யாருக்கெல்லாம் ரெண்டாவது பாயிண்ட் முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு அப்படின்னு கொடுப்பாங்க. அதுக்கடுத்து மூணாவது பாயிண்ட் என்ன கொடுப்பாங்க? அறுபத்தைந்துக்கு மேற்பட்ட வயதுக்கு மேற்பட்ட முதியோர். அப்போ அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருந்தால் தான் இந்த திட்டத்துக்கு முதியோர் அப்படின்னு பேர்றாங்க. இந்த இந்த திட்டத்துக்கு பேர் என்ன? தாயுமானவர் திட்டத்தின் கீழ். அப்போ இந்த திட்டத்துக்கு பேர் தாயுமானவர் திட்டம். இது ஒவ்வொரு மாதமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா இடங்கள்லையும் கொடுக்குறாங்க. இதுக்கு கான்செப்ட் என்ன? அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கணும், முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு வீடாக கொண்டு கொடுக்குறாங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு மூணு நாலு ஹிண்ட்டு மட்டும் எடுத்தால் போதுமானது. அடுத்ததாக இந்திய கலாச்சாரத்தின் அடித்தளம் தமிழகம் அப்படின்னு குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் பேசியிருக்காங்க. இதில் உள்ள ஒன்றும் கண்டென்ட் பெரிய அளவில் இல்லை, எதாவது இருந்துச்சுன்னா நோட்ஸ் எடுத்துக்க வேண்டியதான். அடுத்து மருத்துவமனை வளாகங்களுக்கு தெருநாய்கள் அப்புறப்படுத்துவதில் சிக்கல். தெருநாய் நாய்க்கடியால் என்ன நோய் வரலாம் அப்படிங்கிறது முக்கியம். அதுக்கு என்ன வேக்சின் போடுறாங்க அப்படிங்கிறது முக்கியம். அடுத்து இந்த இந்த விளம்பரம் முக்கியங்க. விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போது அந்த சட்டத்தினுடைய மேலே தமிழ் ஆக்கம் இருக்குது. வளர்ந்த பாரதம், வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்துக்கான உத்தரவாத திட்டம் கிராமப்புறம். இங்கிலீஷில் விபிஜி ராம்ஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இந்த பேர் ரொம்ப முக்கியங்க. இதில் சில இடங்களில் இதுக்கான தீம் அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல தொ இதனுடைய சிறப்பம்சங்கள் தொழில்நுட்ப துணையுடன் மாற்றத்திற்கான பாதை, இதுதான் இதோட தீமு. சரியான நேரத்தில் ஊதியம் வழங்குதல், ஜிஏஎஸ் பயன்பாடு, அதாவது மொபைலில் நம்ம ஜிபிஎஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜிஎஸ் இந்தியா தயாரிப்பில் உருவான ஜிஏஎஸ்னுடைய பயன்பாடு. அடுத்து மொபைல் அடிப்படையிலான கண்காணிப்பு, நிகழ்நேர டேஷ்போர்டுகள், செயற்கை நுண்ணறிவு சார்ந்த பகுப்பாய்வுகள், இதெல்லாம் இதில் உள்ளதுங்க. அப்போது இதனுடைய ஃபியூச்சர்ஸ் நம்ம ரொம்ப அப்போது இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் இந்த பகுதி இதை ஃபுல்லாக நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கணும். அப்போது இது போக நூற்றி இருபத்தைந்து நாட்கள். ஃபஸ்ட்டு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் பெயர், அதுக்கடுத்து பெயர் வந்து தமிழ்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு, சுருக்கெழுத்து பெயர் அதனுடைய சுருக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு, சட்டம் எந்த ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கு, அடுத்து அதனுடைய ஃபியூச்சர்ஸ் என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்து சுதந்திர போராட்டத்தில் முத முதல்ல இனிஷியேட் பண்ண வீரமங்கை ராணி வேலுநாச்சியாருடைய இரநூத்தி ஆறு தொண்ணூத்தாறாவது பிறந்தநாள், அதாவது ஜனவரி மூன்றாம் தேதி ஆகிய இன்று அவங்களுடைய திருவுருவ சிலை எங்கே இருக்குது அப்படின்னா, அந்த பர்டிகுலர் சிலைக்கு தமிழக அரசு சார்பில் ஒரு சிறப்பு செஞ்சுருக்காங்க. அதுக்கு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த சிலை எங்கே இருக்குது அப்படின்னா இடம் இந்த கொடுத்துருக்காங்களா, காந்தி மண்டப வளாகம், கிண்டி, சென்னையில் திருவுருவ சிலை இருக்குது. காலையில் பத்து மணிக்கு இங் அடுத்தால ஒம்போதரைக்கு அங்கே இருக்கிறதுக்கும், பத்து மணிக்கு சிவகங்கை மாவட்டம் சூரக்குளம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துல இருக்குது, ரெண்டு இடத்துலையும் ப்ரோக்ராம் இருக்குங்க. அப்போ சிலை எங்கே இருக்குன்னா, ஒன்று கிண்டியில் சென்னையில் இருக்குது, இன்னொன்று சிவகங்கை மாவட்டம் சூரக்குளத்தில் இருக்குங்க. அதே போல் அடுத்து ஓகே, முதலமைச்சரின் திறமை தேடல் தேர்வு, அதாவது ஒரு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் சிரிச்சு அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுக்கு அரசு பள்ளிகளில் இந்த இயரில் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் ஜனவரி. அப்போ பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முதலமைச்சரின் திறமை தேடல் தேர்வில் அவங்க எலிஜிபிள் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஓகே, நீங்கள் குரூப் டூ மெயின்ஸ் எழுதுறீங்க இல்லை குரூப் ஒன் மெயின்ஸ் எழுத டார்கெட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா, இந்த பக்கத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த பக்கத்தினுடைய எண்டிங் பாயிண்ட் வர ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு நீங்கள் எல்லாத்தையும் வாசித்து என்னதெல்லாம் முக்கியமான டேட்டாவோ அதை தெரிஞ்சுக்கணுங்க. குரூப் டூ மெயின்ஸ்னாலும் குரூப் ஒன் மெயின்ஸ்னாலும் இல்லை குரூப் ஃபோரோ அல்லது குரூப் டூ ஏ அப்படின்னா இந்த பகுதியை மேலோட்டமாக ஹெட்டிங் மட்டும் பார்த்தா போதுமானது. அடுத்து இந்த ஒரு திட்டம் இருக்குது. தனியார் மருத்துவமனைகளிலும் குழந்தைகளுக்கு இலவச தடுப்பூசி, பொது சுகாதாரத்துறை தனியார் மருத்துவமனைகளில் கூட குழந்தைகளுக்கு இலவசமாக தடுப்பூசி வழங்கக்கூடிய திட்டம். இதில் எத்தனை வகையான தடுப்பூசினா பதினோரு வகையான தடுப்பூசிகள் வழங்கப்படுது ஒரு குழந்தைக்கு. அந்த பதினோரு வகையான தடுப்பூசிகளும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் ஃப்ரீ அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு சில ஹாஸ்பிட்டலில் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு திட்டம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக அடுத்ததாக நம்ம நோட்ஸ் எடுக்கிற மாதிரி விளையாட்டை பொறுத்தவரை நேரடியாக சிலபஸில் இல்லை, இருந்தாலும் பெரிய விளையாட்டு சம்மந்தமான சேஞ்சஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெயர் எந்த துறையை சார்ந்தவர், எந்த விளையாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ அகமதாபாத் மலர் கண்காட்சி நடந்திருக்கு. அதில் இரு கிண்ண சாதனைகள் இருக்குது. அது என்ன சாதனைகள் அப்படிங்கிறத அதை நோட்ஸ் எடுத்துக்கணுங்க. உலகின் மிகப்பெரிய மலர் கோலம் எங்கே நடந்துச்சு? அகமதாபாத் மலர் கண்காட்சியில் அப்படிங்கிறது. இன்னொரு கிண்ண சாதனை என்ன அப்படின்னு உள்ள வாசித்து ஹிண்ட் எடுத்துக்கணும். அடுத்ததான் இவ்வளோதாங்க மொத்த நியூஸ் பேப்பர். ஒரு பத்து நிமிஷம் ஒரு நியூஸ் பேப்பரை அப்படி லைட்டாக ஒரு கிளான்ஸு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கடுத்து இதே போல் நான் ஒரு தினமணி பார்த்த மாதிரி தி ஹிந்துவையும் ஒரு ஒரு லைட் அடுத்து ஹிந்துவையும் லைட்டாக ஃபுல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்த்துருவோங்க. இதில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம், தங்கத்தினுடைய விலை ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பவுன் ஐம்பதாயிரம் ரூபாயா இருந்தது. இன்னைய டேட்டுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றில் ஒரு லட்சத்தை தாண்டிட்டுங்க. அப்போ அப்படி டபுளாக இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக அதுக்கடுத்து ஆண்டாள் மடத்தில் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதில் இந்த டேட்டில் இப்போ அதில் போட்ட அதே விளம்பரம் இதுலேயும் இருக்கா? வேலுநாச்சியார் பற்றி. இந்திய கலாச்சாரத்துக்கு அடித்தளமே தமிழகம்தான். இதை மெயின்ஸ் எழுதாக இருந்தால் நீங்கள் லைட்டாக வாசிச்சுக்கணுங்க. இதில் ஏதாவது முக்கியமான நோட்ஸ் எடுக்கிற மாதிரி பாயிண்ட்ஸ் இருந்துன்னா அதை எடுத்துக்கணும். ப்ரிலிம்ஸ்னால் இந்த பகுதி தேவைப்படாது. அதுக்கடுத்து இதில் ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லை. அரசியல் தலைவர்களுடைய கருத்துக்கள் வந்து பெரிய அளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸாக இடம்பெறாது. அது வந்து அரசியல் சுவாரஸ்யம் தெரியணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இதில் பெரிய அளவுக்கு ஒன்றும் டேட்டா இல்லை. இதில் ஸ்போர்ட்ஸு, ஸ்போர்ட்ஸ்லேயும் ஏதாவது ரெக்கார்ட் பிரேக் பண்ண மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கணும். இந்த டேட்டில் அது ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லை. திரைப்படங்கள் சார்ந்த கேள்விகள் இருக்காது பெரிய அளவுக்கு. இதுக்கு முன்னாடி பழைய சிலபஸில் இருந்துச்சு, புது சிலபஸில் அது சம்மந்தமான டேட்டா சிலபஸில் இல்லாதனால இல்லை. பூநாரை சரணாலயமும் மீனவர்களும். இப்போ பூநாரை சரணாலயம் எங்கே இருக்குது, தனுஷ்கோடி சரணாலயம் பற்றி கொடுத்துருக்காங்க, அதை லைட்டாக தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவுதாங்க. அப்போது இன்னைய டேட்டில் மிக குறைவான செய்திகள் தான் இடம்பெற்றிருக்கு. அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷம் அப்படின்னு வேணால் நியூஸ் பேப்பரை எடுத்துக்கலாங்க. அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாது? எடுக்கலாம் சார், ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்கள் மற்ற சப்ஜெக்டில் கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்போது ஒரு நாளைக்கு எதை படிக்கணும்? நியூஸ் பேப்பர் படிக்கணும். எப்படி படிக்கணும்? சிலபஸில் என்ன இருக்கோ, சயின்ஸு, ஜாக்ரஃபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், இந்த டேட்டா, அரசு திட்டங்கள் வேணும். எதெல்லாம் படிக்கிறது? இந்து தமிழ் திசை, தினமணி, தினத்தந்தி எடுத்துக்கலாம். இது போதுமானதுங்க. இதில் இந்த ரெண்டும் எனக்கு தெரிஞ்சு சால சிறந்ததுன்னு எடுத்துக்கலாங்க. உங்களுடைய முதல் தேர்விலே உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது ஃபஸ்ட்டு பார்ட் தமிழ், ரெண்டாவது பார்ட் மேக்ஸ், மூன்றாவது பார்ட் கரண்ட் அஃபேர்ஸ். அதுதாங்க. Thank you friends.